அழகான மலை கிராமம், பசுமை நிறைந்த வயல்கள். இந்த இயற்கையின் நடுவுல ஒரு அம்மா மயிலும் அவளோட குட்டி மயிலும் சந்தோஷமாக வாழ்ந்து வந்தாங்க. குட்டி மயிலுக்கு உலகமே ஒரு புதுசு. மழை துளி விழுந்தா குதிக்குது, வானவில் தெரிஞ்சா அத பார்த்து மினுமினுக்குது. அந்த ஒவ்வொரு நொடிக்கும் பின்னால அம்மா மயில் குட்டிய கண் விட்டு விடாம பாதுகாத்துக்கிட்டே இருந்தாங்க. ஒரு நாள் கடும் மழை வந்தது. காற்று பலமானது. இடியோசை முழங்கியது. பயந்து போன குட்டி மயில் பறக்க முயற்சி பண்ணி ஒரு புதற்குள்ள சிக்கிக்கிச்சு. அம்மா என்ன அந்த சிறிய குரலிலிருந்த பயம் அம்மா மயில நடுங்க வச்சது. அவள் மழையையும் காற்றையும் பொருட்படுத்தாம ஓடினாள். புதர் புதரா தேடினாள். இறக்கைகள் நனைந்தது, கால்கள் காயம்பட்டது. ஆனா ஒரு நொடிக்கும் அவள் நின்னதே இல்ல. இறுதியாக அவள் தன்னோட குட்டிய கண்டுபிடிச்சாள். குட்டி நடுங்கிக்கிட்டு இருந்தது. அம்மா மயில் உடனே தன்னோட பெரிய இறக்கைகளால் குட்டியை மூடி மழையிலிருந்தும் புயலிலிருந்தும் அதை காத்தாள். அந்த இரவு முழுக்க அவள் விழிச்சுக்கிட்டே இருந்தாள், குட்டி நிம்மதியா தூங்கணும் என்பதற்காக. அடுத்த நாள் சூரியன் எழுந்தது. மழை நின்று காடு மின்னியது. குட்டி மயில் கண் திறக்கும்போது அம்மா மயில் அதே அன்பான பார்வையோட முன்னால் நின்றிருந்தாள். குட்டி ஓடி வந்து அவளோட கழுத்துக்குள்ள தலையை புதைக்க, அம்மா மயில் மெதுவா இறக்கையை விழிச்சு, எதுவானாலும் நான் உன்னோட கூடத்தான் இருக்கேன்னு சொல்லுறா மாதிரி அத பார்த்தாள். உலகம் இவ்வளவு பெரிய துயரமும் காட்டினாலும் குழந்தைக்கு பாதுகாப்பு கொடுப்பது அம்மாவோட அன்புதான்.
இந்த மாதிரி அழகான கதைகளுக்காக இப்பவே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.